இந்த பக்கம் அவரோடு கூட நான் நடந்து சென்றேன். அப்படி நான் போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு பெரிய பள்ளத்தாக்கு இருந்துச்சு. அவர் சொல்றார், நடந்த விஷயத்தை அப்படியே தீர்க்கதரிசி சொல்றாரு. ஒரு பெரிய பள்ளத்தாக்கு இருந்துச்சு. அந்த பள்ளத்தாக்கை எட்டி பார்க்க சொன்னாரு. நானும் அப்படி பார்த்தேன். பார்த்தா அந்த பள்ளத்தாக்கு முழுசுமே மரித்து போன மனிதர்களுடைய எலும்புகள். பள்ளத்தாக்கு முழுசுமே எலும்புகள் இருந்துச்சு. அந்த எலும்புகளும் எப்படிப்பட்ட எலு எலும்புகள்னா பழைய எலும்புகள். என்ன எலும்புகளா அது? பழைய எலும்புகள். ஏன்னா அந்த எலும்புகள் அத்தனையும் உலர்ந்து போயிருந்துச்சாம். உலர்ந்து போயிருந்துச்சுன்னா என்னன்னா, எலும்புகள் எல்லாம் அதனுடைய அதனுடைய சக்தியை இழந்து, அதனுடைய உருவத்தை இழந்து, அதனுடைய பலனை இழந்து, அதெல்லாம் மக்கி போய் இனி அது உதவாது அப்படின்ற அளவுக்கு அந்த எலும்புகள் எல்லாம் உலர்ந்து போயிருந்துச்சாம். அப்ப ஆண்டவர் கேட்டாராம் தீர்க்கதரிசியை பார்த்து, எப்பா நீ எதை பார்க்கற அப்படின்னு. அப்ப இவர் சொன்னாராம், நான் வந்து அந்த பள்ளத்தாக்கு பார்க்கிறேன் ஆண்டவரே, இந்த பள்ளத்தாக்கு முழுசும் எலும்புகள் இருக்குது, அந்த எலும்புகளும் உலர்ந்து போய் இருக்கிறத நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த தீர்க்கதரிசி ஆண்டவர்கிட்ட சொல்றார். அப்ப ஆண்டவர் இந்த தீர்க்கதரிசியை பார்த்து கேட்கிறாரு, சரிப்பா நீ பார்க்கிற இல்லையா, நீ பார்க்கிற அந்த உல உலர்ந்த எலும்புகளை, அந்த மக்கி போன அந்த எலும்புகளை, அந்த பழைய எலும்புகளை பார்க்கும் பொழுது உனக்கு என்ன தோணுதுன்னு கேட்கிறார். நீ அதை பத்தி என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்கிறார். அந்த வசனத்தை வாசிங்க. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, மூணாவது வசனம், மனுபுத்திரனே இந்த எலும்புகள் உயிர் அடையுமா என்று கேட்டார். அதற்கு கர்த்தராகிய ஆண்டவரே தேவரீர் அதை நீ அறிவீர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, சரிப்பா நீ எலும்புகளை பார்க்கிற, அது உலர்ந்து போய் இருக்குது, அது உயிர் அடையும் அப்படின்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறாரு. அல்லேலூயா. அப்ப இந்த தீர்க்கதரிசி சொல்றாரு, ஆண்டவர் எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியல, அது யாருக்கு தான் தெரியும்? அது யாருக்கு தான் தெரியும்? உமக்கு தான் ஆண்டவரே தெரியும். ஆமென். சில நேரங்களில நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் எதையோ ஒண்ணு செய்ய விரும்புவார். என்ன செய்ய போறாரு அப்படின்றது நமக்கு தெரியாது. ஏன்னா ஆண்டவரிடத்துல இருக்கிற ஞானம் நம்மிடத்துல இல்லை. அவர் சொல்றார், என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல. அவர் அளவுக்கு நம்மால சிந்திக்க முடியாது, அவர் அளவுக்கு நம்மால புரிந்து கொள்ள முடியாது. அவருடைய திட்டங்களை சில நேரங்களில புரிந்து கொள்ளுவது நமக்கு மிக கடினமான ஒன்றாய் காணப்படும். ஆமென். இவர் சொல்றாரு, இந்த எலும்புகள்லாம் உயிர் அடையும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இந்த மனுஷன் சொல்லுவார், ஆண்டவரே எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியல, அது யாருக்கு தான் தெரியும்? அது உமக்கு தான் தெரியும். ஹல்லேலூயா.
பாருங்களேன், இது சும்மா இருக்கிற ஒரு மனுஷனை கூட்டிக்கிட்டு போயிட்டு ஒரு பள்ளத்தாக்கு கிட்ட நிக்க வச்சு, அந்த பள்ளத்தாக்கை பார்க்க வச்சு, அந்த பள்ளத்தாக்குல இருக்கிற எலும்புகளை குறிச்சு இப்போ ஆண்டவர் பேசுறார். இப்போ இது தேவையில்லாத ஒரு விஷயமா நம்ம கண்களுக்கு தெரியும். இது தேவையா? இது அவசியமா? ஒரு தீர்க்கதரிசியும் ஒரு ஆண்டவரும் ஒருவரோடு ஒருவர் பேசி கொள்றாங்கன்னா ஏதோ ஒரு ஜனங்களை பத்தியோ தேசத்தை பத்தியோ சபையை பத்தியோ மக்களை பத்தியோ இல்லை தேசத்தை ஆளுகிறவர்களை பத்தியோ இல்லை ஆண்டவருடைய வருகையை பத்தியோ இல்லை கடவுளுடைய காரியங்களை பத்தியோ எதையும் ஒண்ணு ஒரு தீர்க்கதரிசியும் ஒரு ஆண்டவரும் பேசலாம். பலனற்ற, பயனற்ற, பிரயோஜனம் இல்லாத, செத்து போய் உலர்ந்து போயிருக்கிற, மக்கி போய் ஒண்ணுத்துக்கும் உதவாத இருக்கிற ஒரு எலும்பை குறித்து, எலும்புகளை குறித்து ஆண்டவர் தீர்க்கதரிசியும் பேசுகிறது நம்முடைய பார்வைக்கு வேண்டுமானால் அது தேவையற்றதாய் தோன்றலாம். ஆனா கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எதை செய்தாலும் அது தேவையற்றதாக பலனற்றதா செய்ய மாட்டாரு. ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அடுத்து அதனுடைய நான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. அப்பொழுது அவர், நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சொல்றாரு, ஒரு உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனுஷனை பார்த்து ஒரு ஒரு கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கன்னு சொன்னா அதுக்கு வந்து உணர்வு இருக்கும். அந்த மனுஷன் அதுக்கு ரியாக்ட் பண்ணுவான். அந்த மனுஷன் வந்து அதை கேட்பான். நம்ம சொல்ற அந்த வார்த்தை அந்த மனுஷனுக்கு போய் சேரும். ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு, செத்து போனா இனி எதுக்குமே உதவாதுன்ற அந்த எலும்புகளை பார்த்து நீ தீர்க்க தரிசனம் சொல்லுன்னு ஆண்டவர் சொல்றாரு. நீ கர்த்தருடைய வார்த்தையை கேளுன்னு நீ சொல்லு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அல்லேலூயா. ஆனா ஆண்டவருக்கும் தெரியும், இந்த தீர்க்கதரிசிக்கும் தெரியும், அந்த வெறும் எலும்பு தான், அதுவும் உலர்ந்து போயிருக்குது. நான் கர்த்தருடைய வார்த்தையை கேளுன்னு நான் சொன்னா அது அதுக்கு போய் கேட்க போறது இல்லை, அது உணர்வு அடைய போறது இல்லை அப்படின்றது அந்த தீர்க்கதரிசிக்கு தெரியும் தான். இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை, ஆமென், இருந்தாலும் நீ சொல்லு அப்படின்னு சொன்னது யாரு? கர்த்தர் அப்படின்ற ஒரே காரணத்தினால இந்த மனுஷன் அந்த உலர்ந்த எலும்புகளை பார்த்து பேசுறாரு. இவருக்கு தெரியும் அதனால பிரயோஜனம் இருக்காதுன்னு தெரியும். அதனால கர்த்தர் சொன்னாரேன்றதுனால அந்த உலர்ந்து போய் இருக்கிற எலும்புகளை பார்த்து இந்த மனுஷன் பேசுறார். இப்பதான் நான் செய்திக்குள்ள நான் வரப்போறேன். ஒரு பத்து நிமிஷம் நீங்க இந்த வார்த்தையை நல்லா தெளிவா கேளுங்க. ஆகையினால தான் புரியணுன்றதுக்காக தான் நான் அதனு அதனுடைய பேக்ரவுண்டை உங்களுக்கு நான் சொன்னேன், அதனுடைய பின்னணியை உங்களுக்கு நான் சொன்னேன், கவனிக்கணும். இது சாதாரண எலும்பு. இது எவ்வளவோ நாளுக்கு முன்னாடி அதனுடைய செயல்களை அது இழந்துருச்சு. எவ்வளவோ நாட்களுக்கு முன்னாடி அது மரித்து போய் மக்கி போய் இன்னைக்கு ஒன்றுத்துக்கும் உதவாது, இனி இதை எடுத்து பயன்படுத்த முடியாது, இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்ற அந்த ஒரு எலும்பை இப்ப ஆண்டவர் பயன்படுத்த விரும்புறாரு. இப்ப அந்த ஒண்ணுத்துக்கும் உதவாதுன்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த விஷயத்த ஒரு பெரிய பிரயோஜனம் உள்ளதா ஆண்டவர் மாற்ற விரும்புறார். இப்ப அதனால தான் ஆண்டவரும் அவருடைய தீர்க்கதரிசி இப்ப பேசுறாங்க, என்ன பண்ணலாம், என்ன பண்ண முடியும்னு நீ நினைக்கிற? யார்கிட்ட கேட்கிறாரு? தீர்க்கதரிசி, எதுனா பண்ண முடியும்னு நீ நினைக்கிறியாப்பா, அதை குறிச்சு நீ என்ன நினைக்கிற? இவர் சொல்லிட்டாரு, எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியல ஆண்டவரே, நீங்க சொல்றதுதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க நினைச்சு, இந்த விஷயம் நீ அவ்வளவுதான், இது உலர்ந்து போயிருச்சு, இது செயல இருந்து போயிடுச்சு, இதுக்கப்புறம் இந்த விஷயத்தினால நமக்கு எந்த லாபமும் இல்லை. ஒரு உலர்ந்து போயிருக்கிற எலும்பை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும்? இப்போ ஒரு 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 பாடியை அடக்கம் பண்றதுக்கு நம்ம கல்லறை தோட்டத்துக்கு போறோம். இப்போ கல்லறை தோட்டத்துக்கு போகும் பொழுது அந்த கல்லறை தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மனித எலும்புகளை, எலும்பு துண்டுகளை நம்மளால பார்க்க முடியும். அந்த எலும்புகளை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோணும்? இந்த எலும்புல ஒன்றை எடுத்துன்னு போயிட்டு நம்ம வீட்டில் வச்சுக்கலான்னு தோணுமா? இல்லை அந்த எலும்புகளை எடுத்து இந்த எலும்பை வச்சு நம்ம இதை செய்யலாம், இந்த எலும்புகளை வச்சு அதை செய்யலாம் அப்படின்னு அந்த எலும்புகள் மேலே நமக்கு ஏதாவது திட்டங்கள் இருக்குமா? அந்த எலும்புகள் மேலே நமக்கு ஏதாவது ஒரு ஈர்ப்பு இருக்குமா? அந்த எலும்புகளை பார்த்த உடனே, அந்த மக்கி போய் இருக்கிற அந்த எலும்புகளை பார்த்த உடனே யாரோ எப்பயோ செத்து போயிட்டாங்க, யாருடைய எலும்பை தெரிலப்பா அப்படின்னு தள்ளி விட்டு வந்துருமே தவிர, இல்லை பார்த்துட்டு தூரமா போயிடுமே தவிர, அந்த எலும்புகளை குறித்து நமக்கு ஒரு திட்டம் இருக்காது. ஆனா எது உலர்ந்து போயிருக்குதோ, உதவாம இருக்குதோ, எது இனிமே உபயோகப்படாதோ அது மேல கர்த்தர் ஒரு திட்டத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு கூட அந்த அதிகாலை பொழுதுல கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? இத்தனை மாதங்கள் அல்லது கடந்து போன ஒன்பது மாதங்கள், கடந்து போன பல ஆண்டுகளில எது நமக்கு உபயோகமற்றதா இருந்துச்சோ, எது நம்முடைய வாழ்க்கையில உலர்ந்து போய் இருந்துச்சோ, அத திரும்ப கர்த்தர் தூசி தட்டி இந்த மாதத்துல அதிநிமித்தம் நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. எது நமக்கு உபயோகமற்றதா இருந்ததோ இனிமேல இந்த இடத்திலிருந்து நமக்கு எந்த லாபமும் வராது, இந்த இடத்துல இருந்து இனிமே நமக்கு எதுவுமே நடக்காது, அவ்வளவுதான், அது கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு எதை நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோமோ, கர்த்தர் சொல்றாரு, அதின் மீது என் ஆவியை ஊற்றுவேன்.
அல்லேலூயா. இப்பதான் கர்த்தருடைய வார்த்தை தெளிவா வருது பாருங்க. இதோ நான் அவைகளுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிர் அடைவீர்கள். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, எது உபயோகமற்றதா இருக்குதோ அது மேல கர்த்தர் தன்னுடைய ஆவியை இந்த மாசத்துல ஊற்ற போகிறாராம். இன்றைக்கு ஒருவேளை நாம் கூட சில நேரங்களில உபயோகமற்றவர்களாய், ஞானம் இல்லாதவர்களாய், நம்ம எந்த காரியங்களை எடுத்து செய்தாலும் அது விளங்காம போயிடும், அது நஷ்டத்துல கொண்டு போய் நம்மை நிறுத்திடும், நம்மளால எந்த லாபமும் இல்லை அப்படின்னு பிறர் நம்மை நினைத்தாலும் சரி, அல்லது நாமே நம்மை நினைத்து கொண்டாலும் சரி, இதுவரைக்கும் ஒருவேளை நாமும் நம்முடைய காரியங்களும் உபயோகமற்றவைகளாய் அல்லது உபயோகமற்றவர்களாய் நம்ம இருந்திருந்தா, இந்த மாதத்துல கர்த்தர் சொல்றாரு, அது மேல கர்த்தர் தன்னுடைய ஆவியை ஊற்றி உபயோகம் இல்லாதவைகளை இந்த மாதத்துல கர்த்தர் பயன்படுத்த போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுவரைக்கும் அது உலர்ந்ததா தான் இருக்கும். ஆனா கர்த்தர் இப்ப சொல்றாரு, அந்த உலர்ந்து போன எலும்புகள் மேல என் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது அவைகள் உயிரடையும். ஆமென். ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஒரு வருமானம் நமக்கு வந்துகிட்டு இருந்துச்சு, ஆனா இப்போ அது வரல, இனிமே அது வரவே வராது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, திரும்ப அவைகளை கர்த்தர் உயிரடைய பண்ண போகிறார். அல்லது நம்முடைய சரீரத்தினுடைய பலவீனங்கள் அவ்வளவுதான், இனிமே என்னால் நடக்கவே முடியாது, இனிமே என்னால் ஓடவே முடியாது, பழையபடி இனிமே வேலைகளை செய்ய முடியாது, நான் பலவீனன் ஆயிட்டேன், நான் வியாதி உள்ளவன் ஆயிட்டேன், இனிமே என்னால் பழையபடி ஆரோக்கியமா இருக்க முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்க மேல கர்த்தர் தன்னுடைய ஆவியை ஊற்றி திரும்ப அதே பலனை நமக்குள்ளாய் கொண்டு வந்து கொடுப்பதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நம்முடைய நரம்புகளில கர்த்தருடைய வல்லமை பிரவேசிக்குமா? நம்முடைய எலும்புகளில கர்த்தருடைய வல்லமை பிரவேசிக்குமா? ஹல்லேலூயா. அதனுடைய ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களின் உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன், அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து, ஹல்லேலூயா, உயிர் அடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்ளுவீர்கள். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமாக.